பேரன்பு கொண்ட இந்த பகுதி வாழ் வாக்காளர் பொதுமக்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடியா திமுக ஆட்சியினுடைய அவல நிலையை கண்டித்து மதுரை மாநகராட்சியினுடைய பொதுமக்களுக்கான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றாத இந்த விடியா திமுக ஆட்சியினுடைய ஆட்சியினை கண்டித்தும் நீண்ட நெடுங்காலமாக நிறைவேற்றப்படாமல் இருக்கக்கூடிய பாதாள சாக்கடையை சீரமைக்க கோரியும் மதுரை மாநகராட்சியுடைய சாமானிய மக்கள் மீது திணிக்கப்பட்டுள்ள வரிச்சுமையை கண்டித்தும் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் நடைபெறுகின்ற கொள்ளையை கண்டித்தும் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலே தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற கனிம வள கொள்ளையை கண்டித்தும் இந்த சீர்கேட்டான ஆட்சியினை அகற்றிடும் வண்ணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கு இணங்க வருகின்ற பதினாறாம் தேதி திருப்பரங்குன்றத்திலே கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அருமையண்ணன் தங்கமணி அவருடைய தலைமையிலும் முன்னாள் மேயர் திருப்பரங்குன்றத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் we we Rajan Chellappa அவர்கள் முன்னிலையிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அது சமயம் மக்களுக்கான இந்த போராட்டத்திற்கு பொதுமக்களாகிய நீங்களும் இளைஞர் பெருமக்களும் உங்களுடைய பேராதரவினை நல்கிடுமாறு ஆணையூர் பகுதி கழகத்தின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.